உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்பா, அம்மா, அண்ணா, தங்கச்சி, அக்கா, தம்பி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வெளிநாட்டில் வேலை பார்க்க போயிருக்காங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறது அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. மென்டலி ஒரு மனுஷன் நிறைய விஷயங்களை கடந்து வர வேண்டியது இருக்கும். மாத கடைசியானா சாப்பிட கையில் காசு இருக்குமான்னு தெரியல. ஆனால் வீட்டுக்கு பணம் அனுப்பணுன்றது மட்டும் அவங்க மைண்டில் இருக்கும். உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்கன்னு ஈஸியாக நீங்கள் கேட்டுடுவீங்க. பட் பெட் ஸ்பேஸில் ஆரம்பித்து rent, travel, food, bills, medicals இப்படி சம்பாதிக்கிறதுலாம் பாதி இப்படியே போயிடும். இதுக்கெல்லாமே காசு இல்லைனாலும் வீட்டுக்கு மட்டும் கரெக்டாக பணம் அனுப்பிடுவாங்க. வீட்டை விட்டு, ஊரை விட்டு, நாட்டை விட்டு எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் கலந்துக்க முடியாமல் இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். இதில் ஒரு கேள்வி வேறு வெளிநாட்டில் இருக்கிறவங்கள பற்றி கேட்பாங்க. ஆமாம், நீ சம்பாதிக்கிறதெல்லாம் அப்படி என்ன தான் பண்ணுறேன்னு. அவங்களுக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை.